அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our T N வேலைவாய்ப்பு சேனல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது டிஎன்பிஎஸ்சியில் குரூப் டூ டூ ஏக்கான ஹால் டிக்கெட் அப்படின்றத ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து அதுக்கான ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. அது வந்து நம்ம நேற்று ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். ஸோ இப்போ அந்த ஹால் டிக்கெட் வந்து எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்ற டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் வந்து முழுமையாக பார்க்க போகிறோம், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக. ஸோ வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் எப்போ நம்ம சேனலுக்கு புதுசாக வர்றீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஆ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணுறதுக்கு முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க்கை கொடுத்துருக்கேன். ஸோ அந்த லிங்க் வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அதனுடைய ஹோம் பேஜ் இன்டர்ஃபேஸ் அப்படின்றது இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் ஓப்பன் ஆகும். ஸோ இதில் ஓப்பன் ஆன உடனே அப்படின்னு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் வந்து நிரந்தர பதிவு விவரங்கள் அப்படின்றத வந்து நீங்கள் கிளிக் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அடுத்து வந்து இந்த மாதிரி வந்து ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா புதிய பதிவு செய்ய விளைவோர், ஏற்கனவே பதிவு செய்தோர் அப்படின்ற மாதிரி ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். நீங்கள் ஆல்ரெடி வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பீங்க ஓடிஆரில். ஸோ வந்து நீங்கள் அந்த ஏற்கனவே பதிவு செய்தோர் அப்படின்றத வந்து நீங்கள் கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். கொடுத்தீங்கன்னா அதனுடைய அடுத்த பேஜ் அப்படின்றது எப்படி இருக்குன்னா இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் வரும். அதாவது உங்களுடைய யூசர் நேம் அண்ட் பாஸ்வேர்டு வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து கேட்கும். ஸோ உங்களுடைய யூசர் நேம், அதாவது ஓடிஆரில் வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணப்போ என்ன கொடுத்துருந்தீங்களோ அந்த ஓடிஆரில் இருக்கக்கூடிய அந்த யூசர் நேம் அண்ட் பாஸ்வேர்டு வந்து கொடுத்துருங்க. கொடுத்துட்டு கீழே இருக்கக்கூடிய அந்த கேப்சா வந்து என்டர் பண்ணிவிட்டு சமர்ப்பி அப்படின்றது கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை சப்மிட்ற மாதிரி இருக்கும். அதை கொடுத்துட்டிங்கன்னா அடுத்த பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராசஸ் வந்து இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். ஸோ இதில் வந்து உங்களுடைய கேண்டிடேட் டேஷ்போர்ட் அப்படின்றது இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா profile, current application, edit profile இந்த மாதிரிலாம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாவது வந்து டவுன்லோட் ஹால் டிக்கெட் அப்படின்றது இருக்கும். ஸோ நீங்கள் அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதெல்லாம் போய் நீங்கள் டவுன்லோட் பண்ணணும். பட் அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அப்ளிகேஷன் ஹிஸ்ட்ரின்னு இருக்கு இல்லையா நாலாவது, அதில் நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆல்ரெடி வந்து நீங்கள் அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணியிருக்கிறது எல்லா டீட்டெயில்ஸுமே வரும். அதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா குரூப் டூ டூ ஏக்கு அப்ளை பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா வியூ ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதில் வந்து ஒரு அப்ளிகேஷன் ஐடி அப்படின்றது இருக்கும். அதாவது உங்களுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருக்கும், அதுக்கு முன்னாடி அப்ளிகேஷன் ஐடி இருக்கும். நீங்கள் அதை நோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் ஹால் டிக்கெட் கொடுக்கறதுக்கு முன்னாடி அதை நோட் பண்ணிவிட்டு நீங்கள் டவுன்லோட் ஹால் டிக்கெட் அப்படின்றது கொடுத்துட்டீங்கன்னா அடுத்த பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆகி அதில் லாஸ்ட் வந்துட்டீங்க அப்படின்னா ஆக்டிவிட்டின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் டவுன்லோட் ஹால் டிக்கெட் அப்படின்னு இருக்கும் ஒரு லிங்க். ஸோ அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேஜுக்கு வந்து மூவ் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். அதில் வந்து ஹால் டிக்கெட் டவுன்லோட் அப்படின்ற ஆப்ஷன் வந்து காட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதில் வந்து நம்ம நோட் பண்ணி வச்சிருந்தோம் இல்லையா ஆல்ரெடி ஒரு அப்ளிகேஷன் ஐடி அப்படிங்கிறது, அதை நீங்கள் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுடைய டேட்டா பொறுத்து, அதாவது ஓடிஆரில் என்ன டேட்டா கொடுத்துருந்தீங்களோ அந்த டேட்டா பொறுத்து அப்படின்றத நீங்கள் கொடுத்துட்டு டவுன்லோட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கான அந்த ஹால் டிக்கெட் அப்படின்றது வியூ ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் அதில் போய் வந்து பார்த்தீங்கன்னா பிடிஎஃபாகவே வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் ப்ராசஸ். உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். Okay, thank you.